ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு lining blouse, cross cutting blouse cutting video இந்த வீடியோ சரிங்களா? எப்போவுமே இந்த இந்த லைனிங் ப்ளவுஸு சாரீ ப்ளவுஸ் அப்படின் போது நமக்கு உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் உள்பக்கம் வெளிப்பக்கம் எது அப்படின்றது. இது பெருசாக நம்ம மார்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த கரபாகம் ரெண்டையும் ஒன்றா இருக்கிற மாதிரி மடித்து போடுங்க. லைனிங் ப்ளவுஸ்க்கு எப்போவுமே இந்த கரபாகத்தில் தான் நம்ம கை வெட்டுவோம், பார்டர் வர சாரீ எல்லாத்துக்குமே. அதனால் இந்த மாதிரி கையை மடித்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு கரபாகத்தில் கையை வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு பாடிக்கெல்லாம் வெட்டணும் லைனிங் ப்ளவுஸ்க்கு, சரிங்களா? ஏன்னா பார்டர் இருக்கிற ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பார்டர் இல்லாத ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கை பக்கம் வந்து தான் நம்ம வெட்டுவோம். புரியுதா? சரி, இப்போ வந்துட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதே அளவு சேம் சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நம்ம வைக்க போகிறோம், சரிங்களா? இப்போது இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே ஒரு அரை இன்ச்சு இது தையலுக்கு விட்டுருக்கேன். இங்கே வந்து இது இருக்கிற அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா அளவு எல்லோ எல்லோ, சரிங்களா? மார்க் பண்ணுற பென்சில் எல்லோ கலர் எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்துட்டு தெரிய மாட்டேங்குது, எல்லோ கலர் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது இது உயரம், சரிங்களா? இப்போ இதுலேயே அகலம் எவ்வளவு அப்படின்னு கையினோட அகலம் எவ்வளவு வெட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்படி மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இங்கிருந்து இந்த அக்குள் பகுதி, இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி வரைக்கும் உங்களுக்கு எட்டே கால் வருது. அதனால் எட்டே கால் வச்சுக்கலாம். எட்டே காலில் நம்ம மடித்து போடுறோம். மடித்து போட்டுட்டு எட்டே கால் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். எட்டு, எட்டே கால், ஓகே. நீளம் இப்போ உள்ளே போயிடுச்சு. சரி, இன்னொரு வாட்டி நான் மார்க் பண்ணிடுறேன். மடித்து போட்டுட்டு நீளத்துக்கு இங்கே ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு, இங்கே மேலே ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு கோடு போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த இடத்துல மூணு இன்ச்சு, இந்த ஓப்பன் பகுதி இருக்கிற இடத்துல தான் இந்த மூணு இன்ச்சு குறைக்கிற இது வந்து வரணும். இதை எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, புதுசாக தைக்கிறவங்க. இது நம்ம இது வரைக்கும் நேராக போட்டுக்கணும். இது வந்து தையலுக்காக விட்டுருக்கிற பகுதி, அதனால் இந்த ஒன்னே கால் இன்ச்சுக்கு நேராக இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு கவ் வரைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். இங்கேருந்து இப்படியே பெண்ட் பண்ணிட்டு போய் இங்கே வரும்போது நல்லா கீழே வந்துடணும், சரிங்களா? இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு தேவையான லைனிங் நான் கட் பண்ண போகிறேன்.
கையை கட் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிறதுல தான் நம்ம வந்துட்டு பாடி மெஷர்மெண்ட் வைக்கணும். இப்போது நமக்கு இது வரைக்கும் நேராக கை உள்ளே இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். இதிலிருந்து இன்னொரு இன்ச்சு விட்டுடுங்க. விட்டுட்டு அதிலிருந்து கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சில் ஆரம்பித்து மேலே போக போக அப்படியே கால் இன்ச்சில் அந்த உள்கை வெட்டுறது, சரிங்களா? முன் கை குடஞ்சி வெட்டுறதுன்னு சொல்லுவோம். இது ரெண்டு தட்டு மட்டும் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி இப்படியே ஒரு வளைவு கொடுத்துருங்க, சரிங்களா? இப்போ சென்டரை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ கை வேலை நமக்கு வந்துட்டு முடிச்சாச்சு. அடுத்தது ப்ளவுஸ்னோட சுற்றளவு எவ்வளோ என்ன ஏது அதெல்லாம் பார்க்கணும். நம்ம அதுக்கு முன்னாடி இதை மடித்து போட்டுக்கலாம். இதை மடித்து போடும்போது என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள், இதில் ஃப்ளவர் டிசைன் இருக்குது. இந்த ஃப்ளவர் டிசைன் இப்படி பார்த்த மாதிரி இப்படி பார்த்த மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த முதுகில் இதை இப்படி மடித்து போட்டிங்கன்னா தான் இந்த ஃப்ளவர் வந்து கரெக்டாக இருக்கும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாருமே புதுசாக தைக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து அதையே இப்படி மடித்து போட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது முதுகில் போடும்போது இப்படி சைடு வாக்கில் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால் இது இப்படி மடிக்காதீங்க. இந்த மாதிரி பூ டிசைன் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மடிங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே நான் நம்மளோட சேனலில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலில் உள்ளே இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையுமே போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கூடவும் என்கிட்ட கேளுங்க, சரிங்களா? இப்போ இதில் அளவு எவ்வளவு அப்படின்றத நம்ம பார்த்து மடித்து போட்டுக்குவோம். ஏன்னா துணி வந்து கரெக்டாக இருக்குது, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணணும், சரிங்களா? இப்போ இந்த ஹூக் பகுதி இருக்குது இல்லையா, இதை எடுத்துக்கிறோம். இந்த தையல் பகுதி இருக்குது இல்லைங்களா, இதையும் எடுத்துக்கிறோம். இதிலிருந்து இப்படி லைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பதரை இன்ச் வருது. இது கூட நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு லைனிங் கிளாத்துக்கு எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு தையலுக்கு வைக்கணும். அப்போது பதினோரு இன்ச் வேணும், சரிங்களா? பதினோரு இன்ச்சில் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். மடித்து போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே லைனிங் கிளாத்தில் மடித்து போடணும், சரிங்களா? லைனிங் கிளாத்து நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெரிய பீஸாக தான் இருக்கும். நான் அதில் மடித்து போடுறேன். இன்றைக்கி தேவையான அளவு நான் எடுத்து வைக்கலை, அப்படியே மடித்து போடுறேன், கவனிச்சுக்கோங்க. இதுலேயும் நான் வந்துட்டு பதினோரு இன்ச் தான் நான் நான் கட் பண்ணுறது எப்போவுமே ரெண்டும் ஒரே அளவு வச்சு தான் வெட்டுவேன். அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ராவோ கம்மியாகவோ அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. சிந்தட்டிக் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணலாம், சரிங்களா? லைனிங் கிளாத் மட்டும் சரியான அளவு வச்சுக்கிட்டு ப்ளவுஸ் கிளாத் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக வெட்டுறது வந்து சிந்தட்டிக் மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம இதுக்கு தேவையான உயரம் மட்டும் வெட்டி இதை எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பீஸு, இது இழுத்துட்டே போகும். உயரத்தை மட்டும் வெட்டிக்கிறேன். இப்போ உயரம் அளவு எடுக்கிறதுக்கு ப்ளவுஸ்னோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கேருந்து இந்த ஷோல்டர் தையல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இந்த கீழே இடுப்பு பாகம் தையல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வரைக்கும் எவ்வளோ வருது? பதிமூன்றரை வருது. இப்போ நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச் வேணும், அதுக்கும் சேர்த்து பதிமூன்றரை ப்ளஸ் தையலுக்கான ஒரு அரை இன்ச் சேர்த்து இதை நம்ம வெட்டி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு இதுதான். நம்ம ஏன் லைனிங் போட சொல்லும்போது நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய பீஸ் லைனிங்கிறதுனால நான் அப்படியே தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி எடுப்பேன். சரிங்களா? இப்போ இதை வந்து இந்த ப்ளவுஸ்னோட சென்டரில் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த பக்கம் ஒரு முன் பக்கமும் இந்த பக்கம் ஒரு முன் பக்கமும் வெட்டணும். அதனால் நீங்கள் வந்து இதை சென்டரில் வைக்கணும். இல்லை இப்படி கீழே வச்சிங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு தட்டு வெட்டுறதுக்கு பத்தாது. இதுவும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி இந்த மாதிரி கீழே வச்சு இங்கிருந்து மார்க் பண்ணீங்கன்னு சொன்னால் ரெண்டு தட்டு இதில் வெட்டுறதுக்கு பத்தாது. அதனால் இதை வந்து இப்படி சென்டராக, இதை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றது எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொன்றும் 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 சின்ன சின்ன டிப்பு தான். நீங்கள் இது எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு எந்த டவுட்டுமே இருக்காது. இப்போ நான் இங்கே ஏன் ஏற்றி வச்சுருக்கேன், இங்கே கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன்னு கேட்டால், இங்கே நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு தையல் விட போகிறோம் இல்லைங்களா? அதுக்காக இங்கே வந்து குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஈவனாக இங்கேயும் இங்கேயும் ஒரே அளவு துணி இருக்கிற மாதிரி வந்திருக்கு. நம்ம இந்த பகுதியை வச்சு ஃப்ரண்ட் பார்ட்டு வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ இவங்களுக்கு கழுத்தினோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் ஷோல்டர்னோட அகலம் மூணு. உங்களுக்கு வேணும்னாலும் நான் இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஒவ்வொரு அளவுகளுக்கும் எவ்வளவு கழுத்து அகலம் வைக்கணும் அப்படின்றதுமே கட்டிங் வீடியோ நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ அப்படின்ற டைட்டிலில் இருக்கும், பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு எவ்வளோ கழுத்து அகலம் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நான் அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கும் புரியும். புதுசாக தைக்கிற எல்லாத்துக்குமே புரிகிற மாதிரி நான் சொல்லி தந்திருக்கேன். ப்ளவுஸ் இப்படி நாலாக மடித்து போட்டுக்கோங்க, இப்படி வைங்க. இப்போ பாருங்கள், ரெண்டே முக்கால் வச்சேன் இல்லைங்களா? இவங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இந்த ரெண்டே முக்காலில் இது உட்காருது. இங்கே மூணு இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இங்கே கால் இன்ச்சு தையலுக்கும் இங்கே கால் இன்ச்சு தையலுக்கும் போயிடுச்சு. இந்த உடம்பு இறக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு போடும்போது கொஞ்சம் மேலே வரும். இங்கே தையல் இருக்குது. நல்லா ப்ளவுஸை நம்ம இந்த கீழே இழுத்து விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ இதை இதை வந்து இந்த இடத்துல இருக்குது, இதனோட தையல் இங்கே இருக்குது. ஆனால் நம்ம வெட்ட வேண்டியது ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே தான் வெட்டணும் இந்த ஆம்கோல் பகுதிக்கு இது. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கும் அப்படி தான். இங்கே இருக்குது, இதனோட பட்டி தையல் இங்கே இருக்குது. மேல் பகுதி வெட்டும்போது இது வேணும், இப்போ இது தேவையில்லை, சாரி. இப்போ கழுத்தினோட அகலம் உயரம், கழுத்தினோட உயரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா இந்த அளவு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நான் ஒரு கால் இன்ச் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா தைக்கும்போது இந்த அளவு கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதே அளவு வெட்டுனீங்கன்னா தைக்கும்போது இன்னும் கால் இன்ச்சு கீழே போகும். அதனால் இது சரிங்களா? இப்போ நம்ம இதை ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுக்கு சின்ன சின்ன டிப் நிறையா சொல்லி கொடுத்துட்டே தான் வருவேன். எல்லா வீடியோஸையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு நம்ம இந்த மேலே இருக்கிற பாக்ஸில் தான் வெட்டணும்னு சொல்லியிருந்தேன். இதில் இப்படி வெட்டிடுங்க. இந்த கேப் வந்து ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு அளவு ப்ளவுஸை பொறுத்து இருக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணிடுவோமா? பேக் தட்டை ஒரு ப்ளவுஸ் பிட் இருக்குது, அது எழுபது சென்டிமீட்டர் தான் இருக்குது அப்படின்னா கூடவும் அதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட சேனலோட பெட்டர் பெட்டரே. எல்லாருமே ஒன்றரை மீட்டரே எடுத்துகிட்டு வந்து தரமாட்டாங்க. சரிங்களா? ப்ளவுஸில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஆகணும். அது எல்லா டெய்லருக்குமே அது ஒரு சேலஞ்சு தான். புதுசாக தைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும். நீங்கள் வந்துட்டு நம்மளோட சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான சந்தேகங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கிளியர் ஆகிடும். சரிங்களா? இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்தாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு தேவையான பகுதி. இப்போது மீதி இருக்கிறது இதுவும் இதுவும் தான். இதை எடுத்து இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கிடைக்கிறத கரெக்டாக வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற துணியில் எப்படி வெட்டணும் அப்படின்றத தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதை இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? இது லைனிங் கிளாத் இல்லாமல் நான் இதில் மட்டுமே காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் இந்த துணி நமக்கு அளவு பத்துமா அப்படின்றது தெரியும். நான் இது மேலே லைனிங் கிளாத்தை போட்டுட்டேன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால் இதை மட்டுமே வச்சு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டு தட்டும் பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று இருக்குது. கரெக்டான நேர்கோட்டில் வச்சுருவோம். ரெண்டையும் நேர்கோட்டில் வச்சிடலாமா? ஓகே. இப்போ வந்துட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. அதுவுமே இந்த கொக்கி வச்ச பகுதியை தான் எடுத்துக்கணும். இப்படி கையில் எடுத்துக்கிட்டு இப்படி போடுங்க இது மேலே. சரிங்களா? இந்த இடத்துல போடுங்க. இப்படி வச்சு வெட்டினீங்கன்னா இது நேர் பீஸ். இதையே வந்து நம்ம இப்படி வச்சு கிராஸாக வெட்டணும்னு சொன்னால் இது கிராஸ் பீஸ். சரிங்களா? இப்போ நம்ம இது வெட்ட போகிறது கிராஸ் பீஸ் தான். இந்த நெக் பேட்டர்ன் இது எல்லாமே கரெக்டான பகுதியில் சரியாக வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு உங்களுக்கு தேவைப்படுது. இது நான் இந்த எட்ஜில் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு கால் இன்ச்சு தேவைப்படுது, அதையும் மார்க் பண்ணியாச்சு.
அடுத்தது இந்த நெக் பேட்டர்ன் இங்கே வரைக்கும் வருது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதோடு ஒட்டியே நீங்கள் வரையக்கூடாது, ஒரு கால் இன்ச் தள்ளி தான் வரையணும். அப்படி வரையும் போது தான் நீங்கள் தைக்கும்போது இதே அளவு வந்து சேரும் நீங்கள், ஓகேவா? அப்புறம் இந்த பட்டி அளவு, இப்போ இங்கே கால் இன்ச் நம்ம தையலுக்கு விட்டோம். இந்த டக் பிடிக்கிறதுக்கும் இந்த தையல் ஓட்டுறதுக்கும் ஒரு இன்ச் போல் நமக்கு துணி வேணும் இல்லைங்களா? அதையும் நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த கோட்டை இப்படி இழுத்துடலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து ஷேப்பை நான் மறுபடியும் ஒரு வாட்டி காமிக்கிறேன். இவங்க வந்து நல்லா ஷோல்டர் அகலம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு லேடி. கழுத்து ரொம்ப அகலமாக வச்சோம் அப்படின்னா இவங்களுக்கு கழுண்டு வந்துடும், தோல் விட்டு கழுண்டு கழுண்டு வருது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய வரும். இப்போ ஷோல்டர் இது எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கான சுற்றளவு பதினோரு இன்ச்சு சொன்னோம் இல்லைங்களா, அது இங்கே வச்சிடலாம். இங்கே பதினோரு இன்ச்சு மேலே மார்பு சுற்றளவு பக்கத்தில் பதினோரு இன்ச்சு வேணும்னா இந்த இடம் வருது. சரிங்களா? இப்போது நம்ம இந்த கொஞ்சத்துக்கு மட்டுமே ஜாயின் போட வேண்டிய சூழ்நிலை வரும் தைக்கும்போது. ஆம்கோலெல்லாம் வெட்டிட்டு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சேகால் கரெக்டாக தான் இருக்குது. இப்படி பாக்ஸ் போட்டுட்டு நம்ம இதுக்குள்ளே தான் வந்து நல்லா அழுந்த கொண்டு வாங்க. முன் கைக்கு நல்லா அழுந்த கொண்டு வாங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே கேப் இருந்தால் போதும். சரிங்களா? இந்த இடம் மட்டும், இந்த கார்னர் மட்டும் கொஞ்சமாக ஜாயின் போட்டோம்னா நம்ம இந்த ப்ளவுஸ் இப்போது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அடுத்தது உயரம், இந்த ப்ளவுஸ்னுடைய முன் தட்டு உயரம் இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த டாட் தையல் வரைக்கும் இப்படி கையில் எடுத்துக்கோங்க. இப்படி மேலே வைங்க. எங்கே வருது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இங்கே வருது. இந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதிலிருந்து நம்ம வந்து என்றைக்குமே கோடு போட மாட்டோம். ஸ்ட்ரெயிட் கோடு இல்லை, வளைவு தான். நம்மளோட கட்டிங் ஸ்டைல் வந்து வளைவு தான். சரிங்களா? ஒரு சிலர் வந்து அப்படியே முக்கோணம் மாதிரி இந்த இடத்துல இருக்கும். நம்மளோட கட்டிங் ஸ்டைல் வந்து எப்போவுமே வளைவு பகுதி தான். முக்கோணம் மாதிரி தைச்சிட்டு அப்புறம் அவங்க அந்த இடத்துல கட் பண்ணி எடுப்பாங்க அதை. இப்போது நமக்கு அழகான ஒரு கிராஸ் கட் பேட்டர்ன் கிடச்சிருச்சு. இந்த உயரம் எப்படி மிஸ் கணக்கு எப்படி நீங்கள் கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் உங்களுக்கு ஒரு தெளிவாக புரிய வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், புரியுதா உங்களுக்கு? நமக்கு இங்கே ஒரு அரை இன்ச் தையலுக்கு இருக்குது, இங்கேயும் ஒரு அரை இன்ச் தையலுக்கு இருக்குது. நம்ம இதுக்கு மேலே தான் இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இதை கட்டிங் பண்ணிடுறேன். இது மேலே நான் உங்களுக்கு லைனிங் துணியை வச்சுருந்தேன்னு சொன்னால் இது எவ்வளோ பத்தாமல் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் கம்மியான துணி கொடுத்தா கூட நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம். சரிங்களா? நம்ம இனி அதுக்கப்புறமா மீதி இருக்கிற துணியில் பட்டி வெட்டிக்கலாம், வீப்பட்டி கொக்கி பட்டி வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இது எல்லாமே கிடச்சிருச்சு. கை, ஃப்ரண்ட்டு தட்டு, பேக் தட்டு, இதெல்லாம் கரெக்டாக கிடச்சிருச்சு. மீதி இருக்கிற துணியில் நம்ம அழகாக பட்டியும் ஹூக் பட்டி, வி பட்டி அந்த மெட்டீரியல்ஸும் நம்ம கட் பண்ணிடுவோம் தேவையான அளவுக்கு.
இந்த இடத்துல மட்டுமே நம்ம கொஞ்சமாக ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணாலுமே அது தையலுக்குள்ளே போயிடும். ஓகேங்களா? இப்போ நமக்கு இது முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற பகுதியில் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தட்டு, இங்கே ஒரு தட்டு, எல்லாம் வரிசையாக நிறையா இருக்குது. இப்படி நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி தைக்கிறது எப்படி, பட்டி வெட்டுறது எப்படி, இது எல்லா வீடியோஸுமே நம்மளோட சேனலில் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். ப்ராப்பராக எப்படி பட்டி கட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒரு பட்டியும் இதில் ஒரு பட்டியும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? மீதி மீதி இருக்கிறதையும் ரெண்டு தட்டு வேணும்னா இதுலேயும் இன்னொன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இன்னொரு தட்டு, ரெண்டு ரெண்டு தட்டு இருக்குது. சரிங்களா? இது ஒரு பட்டிக்கு, இது ஒரு பட்டிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு உங்களோட சின்ன சின்ன சந்தேகங்களெல்லாம் நிறைய போயிடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பட்டி இப்படி கட் பண்ணி வச்சா எப்படி தைப்பாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. உங்களுக்கு தனியாகவே பட்டி கட் பண்ணி தைக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு கட்டிங் வீடியோ ப்ளஸ் ஸ்டிச்சிங் ரெண்டும் சேர்ந்தா மாதிரி இருக்கும். பிளேலிஸ்ட்டில் மறக்காமல் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.